வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இது காஞ்சிபுரம் எபிசோட். ஏற்கனவே காஞ்சிபுரம் எபிசோடில் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலை பற்றி பார்த்தோம். அப்புறம் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமியை பற்றியும் பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்தது இப்போ காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலை பற்றின விவரங்கள்லாம் பார்க்கலாங்க. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சின்னு அம்பாளுடைய மிகப்பெரிய கோயில்களான மூன்று கோயிலை பற்றி மூன்று கோயில்கள் இருக்குது. அதில் இந்த இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுங்க. இந்த கோயில் கோயிலோட வ தல வரலாறு பற்றியும் இந்த கோயில் இப்போ இருக்கிற நிலைமை பற்றியும் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் காஞ்சிபுரத்தில் நடுநாயகமாக இருக்குது, விளங்கிட்டு இருக்குது. கோயிலுக்கு அருகிலே பல கோயில்கள் இருக்கிறதுனால இது எப்போதுமே கூட்டமாக தாங்க இருக்கும். அது கோயிலுக்கு வலது பக்கம் குமரக்கோட்டம் முருகன் கோயில், ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உலகளந்த பெருமாள் கோயில், கொஞ்சம் தூரத்துலேயே கச்சபேஸ்வரர் கோவில், அதுக்கப்புறம் சித்திரகுப்தர் கோவில், இந்த மாதிரி பல கோயில்கள் அந்த கோயிலுக்கு அருகிலே இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக அந்த கோயில் கருதப்படுதுங்க. இந்த காமாட்சி அம்மன் கோயில் என்னென்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் உள்ள எந்த கோயிலில் திருவிழா நடந்தாலும் அங்கே உள்ள சிவபெருமான் உள்ள கோயில்கள்லாம் இருக்குது பாருங்கள். அந்த எந்த கோயிலில் நடந்தாலும் அந்த கோயிலில் அந்த கோயிலில் உள்ள உற்சவர்கள் வந்து தங்கள் கோயிலை சுற்றுறதை தவிர்த்துட்டு இந்த காமாட்சி அம்மன் கோயிலில் தான் வலம் வருவாங்க. அந்த மாதிரி பழக்கம் ப காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. காஞ்சியில் எவ்வளவோ சிவாலயங்கள் இருந்தாலும் அவற்றில் வந்து அம்மன் சன்னதியே கிடையாதுங்க. எந்த கோயிலுமே கிடையாது. ஏகாம்பரேஸ்வரர் கோயில், கைலாசநாதர் கோயில் பார்த்தீங்கன்னா, வழக்கறித்தீஸ்வரர், எந்த கோயிலையுமே பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதியே இருக்காது. ஏன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலே எல்லாத்துக்குமே ஒரே சக்தியாக விளங்குறாங்க. அம்மனோட ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் இது காமகோடி சக்தி பீடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மனுக்கு முன்னாடி ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செஞ்ச ஸ்ரீ சக்கரம் ஒன்று இருக்குங்க. இந்த தலத்தில் தான் ஆதிசங்கரர் வந்து ஆனந்த லகரி அப்படிங்கிற ஒரு பாடலை பாடினார். உக்கிர கோலத்தில் இருந்த அன்னையை சாந்த சுரபியை மாற்றினது இந்த ஆதிசங்கரர் தான். இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்பொரு காலத்தில் கைலாய மலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் இருக்கும் பொழுது விளையாட்டாக சிவபெருமானோட கண்களை பின்பக்கமாக வந்து பார்வதி தேவி மூடினோடனே உலகமே இருண்டு போச்சுங்க. இல்லையே அறியாத தேவலோகம் கூட ஒளி சுத்தமாக இழந்து எங்கே பார்த்தாலும் எல்லாமே அப்படி அப்படியே நின்று போச்சு. யாகங்கள்லாம் தடைப்பட்டு போச்சு. தவங்கள் தானங்கள் எல்லாமே அப்படி அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. தெய்வ வழிபாடே இல்லை. ஏன்னா உலகத்தில் வெளிச்சமே இல்லை, பூராமே இருண்டு போச்சு. அந்த மாதிரி திடீர்னு இருண்டு போனோடனே ஒருத்தருக்குமே எதுவுமே புரியல. அந்த நேரத்தில் சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்தை ஒளி கொடுத்தாரு. அவருடைய கண்களை பார்வதி தேவி திறந்தவுடனே மறுபடியும் உலகம் பழையபடி இயங்க ஆரம்பிச்சுது. அப்போ சிவபெருமான் பார்வதி தேவியை பார்த்து, நீ என்னுடைய கண்களை வந்து விளையாட்டாக மூடிய ஒரு நொடி பொழுதில் எவ்வளோ பாதிப்பாயிருக்கு பாரு, உயிர்கள்லாம் பல பல இடத்துல வந்து அறங்கள்லாம் தடைப்பட்டு போச்சு, தான தர்மங்கள்லாம் நின்று போச்சு, கோயில்கள்லாம் வழிபாடு நின்று போச்சு, இந்த மாதிரி பயங்கரமான ஒரு சூழ்நிலை திடீர்னு உருவாயிடுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி அப்போ இதுக்கு வந்து பிராயச்சித்தம் நீ செஞ்சாகணும், இல்லைன்னா இந்த பாவம் ஒன்று விட்டு போகாது அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி கிட்ட சிவபெருமான் சொன்னோடனே பார்வதி தேவி ரொம்ப வருத்தப்பட்டு, என்ன இதுக்கு நான் என்ன மாதிரி பிராயச்சித்தம் செய்யணும்னு சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுனாங்க.
நீ பூலோகத்துக்கு போயிட்டு கடம்ப நதிக்கரையில் எனக்காக நீ வந்து தவம் இரு, அந்த இடத்துல வந்து உனக்கு காட்சி கொடுத்து உன்னை ஆட்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பூலோகத்துக்கு பார்வதி தேவி அனுப்பி வச்சார். அதுக்கப்புறம் பார்வதி தேவி அங்கேருந்து கிளம்பி ஏகாம்பரநாதரை தன் கண்களால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதே இடத்துல மண்ணால் செஞ்ச சிவலிங்கத்தை செஞ்சு வச்சு அங்கேயே தவம் இருக்க ஆரம்பித்தாங்க. இதுதான் அவரோட புராண வரலாறு. அந்த மாதிரி பார்வதி தேவி தவம் இருக்கிற காலத்தில் பந்தகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவன் கடுமையான தவங்கள்லாம் மேற்கொண்டு பிரம்மதேவர்கிட்ட பல அரிய வரங்களை பெற்று மூ உலகங்களையும் தன்னுடைய எல்லா தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு சொல்லி ரொம்ப தீவிரமாக சண்டை போட்டுட்டு இருந்தான். தேவர்கள்லாம் ரொம்ப துன்புறுத்திக்கிட்டு இருந்தான். அவன் பிரம்மன்ட்ட வரம் வாங்கிட்டு வந்ததுனால சிவபெருமானும் விஷ்ணு மகாவிஷ்ணுவும் அவரை அழிக்க முடியாமல் இதுக்கு வந்து பார்வதி தேவியால் தான் முடியும்னு சொல்லிட்டு அங்கே தேவர்களையும் முனிவர்களையும் பார்வதி தேவி வழிபட சொன்னாங்க. அப்போ பார்வதி தேவி சிவபெருமானை எண்ணி இந்த காஞ்சிபுரத்தில் ஒரு கிளியாக மாறி ஒரு மாமரத்தில் தவம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து இந்த முனிவர்களும் தேவர்களும் வேண்டி கே வேண்டி கேட்க பார்வதி தேவியும் விஸ்வரூபம் எடுத்து தன்னுடைய பதினெட்டு கரங்களில் பதினெட்டு வகையான ஆயுதங்களை தாங்கி ஒரு பைரவ ரூபிணியாக உக்கிர உருவமாக எடுத்து அந்த பந்தகாசுரனை அழிச்சாங்க. கைலாயத்துக்கு பக்கத்தில் ஒரு மலையில் ஒளிஞ்சிட்டு இருந்த அந்த பந்தகாசுரனை அழிச்சிட்டு அவனுடைய கழுத்தை அறுத்துட்டு அவன் தலையை மட்டும் கையில் தனியாக எடுத்துட்டு இந்த காஞ்சிபுரத்துக்கு வந்தாங்க. அதை பார்த்த உடனே எல்லாரும் பயந்து போய் அந்த பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தில் பதினெட்டு கரங்களோட எல்லா ஆயுதங்களோட கையில் பந்தகாசுரனோட தலையோட பார்த்த உடனே தேவர்களும் முனிவர்களும் ரொம்ப பயந்து நடுங்க. தேவர்களும் முனிவர்களும் ரொம்ப பயந்து நடுங்கி மயங்கி விழுந்த உடனே அவர்களை பயத்தை போக்க விரும்பிய அன்னை வந்து உடனே அழகிய பட்டாடை அணிந்த சிறு பெண்ணோட உருவத்தில் புன்னகை தகவல் முகத்தோடு அவர்களுக்கு காட்சி அளித்தாங்க. அந்த தரிசனம் கண்டு மகிழ்ச்சி பெருக்கில் தேவர்களும் முனிவர்களும் ரொம்ப சந்தோஷமாகி அன்னையை நோக்கி பாட்டு பாட, அப்போ அன்னை அவர்களை பார்த்து இந்த இடத்துல ஒரு பள்ளம் தோண்டுங்க, இதே இடத்துல இந்த பந்தகாசனோட தலையை போட்டு புதைச்சிட்டு அந்த இடத்துல ஒரு வெற்றி தூண் ஒன்று நிறுவனம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே அந்த இடத்துல பள்ளம் தோண்டி அந்த பெரிய பந்தகாசனோட தலையை அதே இடத்துல வச்சு புதைச்சாங்க. அதன்படி அன்னை கட்டளையிட்டபடி பந்தகாசனோட புதைச்ச இடத்துக்கு மேலே இருபத்தி நான்கு தூண்களை நிறுவி ஒரு காயத்ரி மண்டபம் மாதிரி ஒரு மண்டபம் ஒன்று அமைச்சு ஒரு அழகிய பீடு அமைச்சு அன்னையோட உருவம் ஒன்று செஞ்சு அதை வச்சு வணங்கினாங்க. திரும்பவும் நைட்டு எல்லாத்தையும் முடித்த பிறகு கதவை மூடிட்டு வெளில வந்துட்டாங்க. வெளியில் மறுநாள் காலையில் சூரிய உதய வேளையில் பய பயபக்தியோடு அந்த கதவை திறந்து பார்த்த பிறகு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிக மிக அழகாக ஒரு காயத்ரி மண்டபத்துக்கு நடுப்புற அவர்கள் நிறுவிய சிலைக்கு பதிலாக அன்னை காமாட்சி தேவி அழகிய திருக்கோலத்தில் அமர்ந்த நிலையில காட்சி அளித்தாங்க. ரொம்ப ரொம்ப அற்புத அழகோட காட்சியளித்த அந்த பார்வதி தேவியை காமாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லி வணங்க ஆரம்பித்தாங்க. அதுதான் இன்றைக்கி இருக்கிற காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலோட கற்பக்கிரகம் காயத்ரி மண்டபம். இருபத்தி நாலு தூண்களுக்கு நடுப்புற காட்சியளிக்கிற அன்னை காமாட்சி தேவி அதுதாங்க. அந்த காயத்ரி மண்டபத்துக்கு நடுப்புற அன்னை தென்கிழக்காக நான்கு கரங்களோட பத்மாசன கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. அவங்களோட நான்கு கரங்கள்லையும் பாசம், அங்குசம், மலர் அம்பு, கரும்பு வில் இதெல்லாம் காணப்படுதுங்க. அன்னையோட அழகையும் கருணையும் கண்டு பக்தி பரவசமாகி மகிழ்ந்த தேவர்களும் முனிவர்களும் அன்னையை நோக்கி இங்கேயே அமர்ந்து உலகம் வாழ அருள் புரியணும்னு சொல்லி வேண்டி கேட்க, அதுக்கப்புறம் அவர்களுடைய பிரார்த்தனைக்காக காமாட்சி அன்னை அதே இருபத்தி நான்கு தூண்களான அந்த காயத்ரி மண்டபத்துக்கு மத்தியிலேயே அழகிய பீடத்தில் அமர்ந்து இன்னைக்கும் ஆட்சி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த காஞ்சி காமாட்சி அம்மன் திருக்கோயில் காஞ்சிபுரத்தோட மைய பகுதியில் ஐந்து நிலைகளை கொண்ட அழகிய ராஜகோபுரத்தோட கண்களையும் உள்ளத்தையும் பக்தி பரவசமாக்கும் ஒரு அழகிய கம்பீரமான ஆலயமாக அந்த காட்சி தருதுங்க.
காஞ்சிபுரம் திருத்தலத்தில் உள்ள எல்லா சிவாலயங்களுக்கும் காமாட்சி அம்பாளே மூலவர் அம்பாளாக காட்சி அளிக்கிறதுனால இந்த காஞ்சிபுரத்தில் உள்ள சிவன் கோயிலில் எதுவாக எந்த விசேஷம் நடந்தாலும் அந்த அங்கே உள்ள உற்சவர்கள் எல்லாருமே எல்லா விசேஷத்துக்கும் வந்து இந்த காமாட்சி அம்மனை இந்த கோயிலில் தான் வலம் வந்து திரும்ப போகிறாங்க. ஐந்து நிலை ராஜகோபுரத்தோட ரொம்ப பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிற இந்த கோவில் தொடர்ச்சியாக கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு தொடர்ந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இப்போவும் அந்த கோயிலில் புனரமைப்பு பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து அங்கே காமாட்சி அம்மனுடைய மூலஸ்தான கோபுரம் வந்து எழுபது கிலோ தங்கத்தை கொண்டு தங்க முலாம் பூசின கோபுரமாக ரொம்ப அற்புதமாக காட்சி அளிக்குதுங்க. வெளிப்பிரகாரத்துலேருந்து பார்த்தோம்னா அந்த தங்க முலாம் பூசப்பட்ட உள்ள உள்ள கருவறை விமானத்தை நம்ம பார்க்கலாம். அந்த கோயிலை சுற்றி பிரகார மண்டபங்கள்லாம் புதுசாக அமைச்சிருக்காங்க. சுற்றி வரதுக்கு அருமையான வழிகள்லாம் வச்சுருக்காங்க. அது தவிர பக்தர்கள்லாம் கியூ லைனில் வர்றதுக்கு தனியாக ஒரு சின்ன மண்டபம் கட்டி அதில் கியூ லைன் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த காமாட்சி அம்மன் கோயிலே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான கள்வர் பெருமாள் அப்படின்னு ஒரு பெருமாள் சன்னதி இந்த கோயிலுக்குள்ளேயே இருக்குங்க. இங்கே காஞ்சிபுரத்தில் உள்ள பல கோயில்களில் சிவாலயங்கள்லையும் சரி, இந்த காமாட்சி அம்மன் கோயிலும் சரி, உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு திவ்ய தேச கோயில், ஏதாவது ஒரு பெருமாள் உள்ளுக்குள்ளேயே காட்சி அளிக்கிறாரு. பார்வதி தேவி வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் தான் காட்சி அளிப்பாங்க. இந்த ஒரே ஒரு கோயிலில் மட்டும்தான் காமாட்சி அம்மனா கா ரெண்டு காலையும் மடித்து பத்மாசன யோக நிலையில் அமைந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான அம்சமாக கருதப்படுதுங்க. இந்த கோயிலோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் பரப்பளவு அமைஞ்சிருக்குங்க. அது கோயிலுக்குள்ளேயே வெளிப்பிரகாரம், உள்பிரகாரம், தெப்பக்குளம், நூறு கால் மண்டபம் இதெல்லாம் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. கோயிலோட தெப்பக்குளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பல ஆழத்தில் இருக்குது. அது தண்ணி அடி கீழே இறங்கி நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி ரொம்ப ஆழமாக இருக்குது அந்த கோயில் தெப்பக்குளம். அது நிறைய இப்போ நிறைய ஒரு லைட்டிங்ஸ்லாம் போட்டு ரொம்ப ஷவர்லாம் வச்சு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க அந்த கோயிலை. ப இரவு நேரத்தில் அந்த கோயிலை வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப அற்புதமான காட்சியாக இருக்குங்க அது. இந்த கோயிலில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும். திருவிழாக்கள்னு பார்த்தீங்கன்னா மாசியில் வந்து பத்து நாள் பிரம்மோற்சவம் நடக்கும். புரட்டாசியில் நவராத்திரி திருவிழா, ஐப்பசியில் அவதார உற்சவம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஆண்டு திருவிழாக்கள். கோயிலோட நடை திறக்கிற நேரத்தை பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியம் பிற்பகல் பன்னெண்டு மணி வரைக்கும், திரும்ப சாயந்தரம் நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். விசேஷ காலங்களில் இது மாறுபடுங்க. அது உற்சவ நாட்கள்லையும் விஜயதசமி, தமிழ் வருஷ பிறப்பு, ஆங்கில வருஷ பிறப்பு, தீபாவளி, பொங்கல், இது மாதிரி முக்கியமான நாட்கள்லையும் காமாட்சி அம்மன் வந்து தங்க ரதத்தில் கோயிலுக்குள்ளேயே வீதி உலா வருவாங்க. பிரதான ராஜகோபுரத்துக்கு மெயின் பிரதான ராஜகோ பிரதான ராஜகோபுரத்துக்கு போனோம்னா அங்கே இடது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செருப்பு வைக்கிறதுக்கு இடம் தனியாக இல்லை, கை கால் கழுவுறதுக்குலாம் இடம் வச்சுருக்காங்க. அது வழியாக அங்கே போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு கோயிலுக்குள்ளே போனோம்னா நேர் ஏத்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு வழி வச்சுருக்காங்க. பொது தரிசனத்துக்கு போகும் வழி, சிறப்பு தரிசனத்துக்கு போகும் வழின்னு தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இதில் வந்து அந்த கால பூஜைகள் நடக்குது பாருங்கள். காலையில் நடக்கிறது உச்சிகால பூஜை, திரும்ப சாயரட்சை, இந்த மாதிரி நேரத்தில் நம்ம போனோம்னா ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட வெயிட் பண்ணுற மாதிரி ஆகுங்க. அந்த கியூ லைனு ஃபார்ம் ஆகிடுது. கண்டினியூஸாக பக்தர்கள் வந்து காலையில் சாயங்காலம் வந்துட்டு தான் இருக்காங்க. இதில் இந்த மாதிரி சாயரட்சைகள்லாம் நடக்கும்போது இந்த மாதிரி இந்த கால பூஜைகள் நடக்கும்பொழுது கொஞ்சம் பிரேக் ஆகிடுது. அப்போ ஏகப்பட்ட கூட்டம் சேர்ந்து க்யூ லைன் ஃபார்ம் ஆகிடுது. மற்றபடி சாதாரண நாட்களில் நார்மலாக மற்ற நேரத்தில் போனோம்னா டேரெக்டாக போய் சாமி பார்க்கலாம். அவ்வளோ ஒன்றும் ஹெவி கூட்டம்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி பூஜை நேரத்தில் போனோம்னா கண்டிப்பாக நம்ம மாட்டுவாங்க. நாங்கள் அந்த நேரத்தில் போகும்பொழுது சாயந்தரம் சாயரட்சல் தான் அங்கே போனோம். ஆறரை மணி ஆறே முக்கால் அங்கே போனோம். கரெக்டாக சாயரட்சன் பூஜைக்காக நிப்பாட்டின நேரம் அது. ஒரு அரை மணி நேரம் அந்த க்யூ லைனில் மெதுவாக க்யூ லைனில் நவுந்து நவுந்து அவங்க சாமி பார்க்கறதுக்கு போனோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆச்சு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு. கடைசியில் போய் அம்பாள் அந்த இடத்துல போய் பார்க்கும்பொழுது இருபத்தி நாலு தூண்களுக்கு மத்தியில் அந்த காயத்ரி மண்டபத்தில் ரொம்ப ரொம்ப அழகாக பிரமாதமாக இருக்குங்க அந்த காமாட்சி அம்மனோட காட்சி. ஒரு தடவை பார்க்கறதுக்குலாம் மனசே வரலைங்க. திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை மறுபடியும் போய் பார்க்கணும்னு தோன்ற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது அந்த காமாட்சி அம்மனோட முகம். ரொம்ப அருமையான தரிசனங்க. காமாட்சி அம்மனை பார்த்துட்டு வெளியில் வந்தோம். திரும்ப வெளிப்பிரகாரத்தில் வந்துட்டு அந்த கோயிலோட த- வெளிப்பிரகாரமே ரொம்ப அழகாக இருக்குது. பக்தர்கள்லாம் சைடில் உட்காந்துருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு கோயில் தெப்ப குளம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய அந்த நீர் ஊற்று, மியூசிக்கல் ஃபவுண்டன் மாதிரி, அதாவது மியூசிக்கல் கிடையாது, ஃபவுண்டன்ஸ்லாம் நிறைய செட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப பெரிய பார்க் மாதிரி ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க அந்த தெப்ப குளத்தை. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சுத்தமாக மெயின்டைன் பண்ணாங்க அந்த குளத்தை. குளம்னு இல்லை, அந்த கோயிலே ரொம்ப ரொம்ப அழகாக சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதெல்லாம் சுற்றிட்டு வெளியில் வந்தோடனே கரெக்டாக நாங்கள் வரும்போது தான் அன்றைக்கி வந்து தங்க ரதத்தில் அம்பாள் வீதி உலா வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. கோயிலுக்குள்ளேயே வெளி பிரகாரத்தில் ஃபுல்லாக சுற்றி வர்ற மாதிரி அழகாக ரெடி பண்ணுறாங்க அந்த தங்க ரதத்தை. அங்கேயே இருந்தாங்க ஒரு அரை மணி நேரம் இருந்து அந்த அம்பாளை தூக்கிட்டு வந்து தேரில் வச்சாங்க. தேரில் வச்சு செட் பண்ணிவிட்டு திரும்ப அப்புறம் வந்து அங்கேருந்து கிளம்பி இந்த ஊர்வலமாக அந்த வீதி உலா வந்ததுங்க. இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக அந்த தங்க ரதத்தில் உள்ள காமாட்சி அம்மன். இந்த மாதிரி காமாட்சி அம்மனை நான் நைட்டு பார்த்தோமே தவிர மறுநாள் காலையில் ஏழு மணிக்கெலாம் வந்து மறுபடியும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்ற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த விக்கிரகம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது அந்த காட்சி. காஞ்சிபுரத்தில் உள்ள எல்லா கோயிலுமே சிறப்பான கோயில் தாங்க. எல்லா கோயிலுக்கும் ஒரு ஒரு சிறப்பான வரலாறு இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷமான ஒரு வரலாறு வந்து இந்த காஞ்சி காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு இருக்குது. கண்டிப்பாக காமா காஞ்சிபுரம் போகும்பொழுது மறக்காமல் அந்த கோயிலும் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி இன்னொரு காஞ்சிபுரம் அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.